இசையமைப்பாளர் அனிருத் அவர்கள் இப்போ ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. வேட்டையன்லேருந்து வேட்டையன் திரைப்படத்தினுடைய ஒரு பாடல் மிக விரைவில் வெளிவருது, சாங் கமிங் சூன் அப்படின்னு சொல்லி ஹேஷ்டாக் மனசிலாயோ ஹேஷ்டாக் ஹண்டர் வன்டார் அப்படின்னு சொல்லி பதிவு செஞ்சுருக்காரு. இதில் எது பாடலுடைய ஆரம்பமாக இருக்க போகுது அப்படின்ட்டு நம்மளை வந்து யோசிக்க வச்சிருக்கு. மனசிலாயோ ஹண்டர் வன்டார், இந்த ரெண்டு வார்த்தைகளும் இந்த பாட்டில் இருக்க போகுதுங்கிறது தெரியுது. அதில் ஹண்டர் வன்டார் அப்படிங்கிறது கேட்கும்போது நமக்கு ஒரு பயங்கர ஒரு கூஸ் பம்ப்ஸை ஏற்படுத்துது. ஏன்னா பொதுவாக அனிருத் அவர்களுடைய படத்தில் வரிகள் இது மாதிரி இருக்கும். இந்த ஓப்பனிங் சாங்கில் மாசான பாடல்கள் எல்லாத்துலேயுமே இதை பார்க்கும்போது இது இந்த படத்தில் வேட்டையனில் ஒரு வேட்டையனுடைய ஒரு ஆந்தமாக அது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். மனசிலாயோங்கிறத கேட்கும்போது ஜெயிலர் படத்துடைய வில்லன் விநாயகன் கேரக்டர் அவர் அதை வந்து பயன்படுத்தியிருப்பார். ஒரு மலையாளம் கலந்த ஒரு கேரக்டர், அவருடைய கேரக்டர் அவர் அந்த மனசிலாயோங்கிறத அதில் பயன்படுத்துவார். இதில் இந்த பாடல்லையே அந்த வார்த்தை வருது அப்படிங்கிறத அனிருத் அவர்கள் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது மாதிரி ஹண்டர் வன்டார், ஹண்டர்னாலே வந்து வேட்டையாடக்கூடியவர், வன்டார் அப்படின்னு சொல்லி வார்த்தை வந்து இடம்பெற்றிருக்கு. இது கண்டிப்பாக அனிருத் அவர்களுடைய வாய்ஸில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஹண்டர் வன்டார் அப்படிங்கிறது இது எப்போ வரும், என்னைக்கு வெளிவருது அப்படிங்கிறது குறித்த தகவல் வந்து எதுவும் இன்னும் வெளிவரலை. சாங் வந்து கமிங் சூன் அப்படிங்கிறத மட்டும் அனிருத் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் ஆனால் அதை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. அனிருத் அவர்களுடைய ட்விட்டர் ஹேண்டில் தான் இந்த ஒரு அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. அதனால் நிச்சயமாக ஒரு சூப்பரான ஒரு ட்ரீட்டாக, ஒரு தரமான விருந்தாக வேட்டையன் திரைப்படத்தினுடைய இந்த பாடல் இருக்க போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் எல்லாருமே என்ஜாய் பண்ணக்கூடிய விதத்தில் இருக்கும் இந்த பாட்டு அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. நம்மளும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா ஜெயிலர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷன் எல்லாருக்குமே இப்போ வரைக்கும் மறக்க முடியாது. இப்போ ஜெயிலர் வந்து 1 இயர் ஆன அந்த செலிப்ரேஷன் கூட சோஷியல் மீடியாவில் தாறுமாறாக போச்சு. ஜெயிலரில் வந்து ஒவ்வொரு பாட்டையும் இப்போவும் இந்த ஒவ்வொரு சீனையும் எடுத்து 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 ரசிகர்களை பற்றி ஸ்லாகிச்சு பேசினதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வேட்டையனில் மெசேஜுக்கு மெசேஜும் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டுக்கு என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்கும், மாசுக்கு மாசும் இருக்கும். எல்லாம் கலந்த ஒரு அற்புதமான ஒரு படைப்பாக வேட்டையன் இருக்க போகிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நிச்சயமாக எது மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மிக விரைவில் வேட்டையன் வந்து அக்டோபர் 10 ரிலீஸுங்கிறத அறிவிச்சிட்டாங்க. அதனால் வேட்டையனுடைய பாட்டுக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க, அந்த மனசிலாயோ ஹண்டர் வன்டார் சாங்க்காக, இந்த மாதிரி ஹோல் மூவிக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.